முதலிரவை கூட விட்டு வைக்காமல் ரீல் செய்த ஜோடி, குவியும் கண்டனங்கள், வைரலாகும் வீடியோ. திருமணத்திற்கு முன்பும் பின்பும் சில தம்பதிகள் ரீல்ஸ் பதிவு செய்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்து வரும் நிலையில் ஒரு ஜோடி தங்களது முதலிரவையே ரீல் செய்து வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துள்ளது. ஆண்கள், பெண்கள் என பலரும் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான தகவல்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றனர். ஒரு சிலர் எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும் ரீல் செய்து வெளியிடும் நிலையில் பலர் வரம்பு மீறிதான் ரீல்ஸ் பதிவு செய்கின்றனர். அந்த வகையில் புதிதாக திருமணமான ஜோடி ஒன்று தங்களது முதலிரவை ரீல் செய்து வெளியிட்டுள்ளன. சமூக வலைதள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள அந்த வீடியோவில் புதிதாக திருமணமான மணமகனும் மணமகளும் தங்களது முதலிரவு அறையில் இருக்கின்றனர். மணமகன் சட்டையின்றி வெறும் பனியனுடன் இருக்கிறார். அவரது மனைவி அருகில் இருக்கிறார். இருவரும் அந்த வீடியோவில் தங்களை அறிமுகம் செய்து கொண்டதோடு முதலிரவுக்காக தயார் செய்யப்பட்டுள்ள கட்டில் மற்றும் மலர் அலங்காரம் ஆகியவற்றை காண்பிக்கின்றன. பின்னர் இருவரும் முத்தமிட்டும் கொள்கின்றன. First night vlog என்ற பெயரில் வெளியிடப்பட்ட இந்த வீடியோவை பார்த்த பலரும் கடும் அதிர்ச்சியை தெரிவித்துள்ளனர். அத்துடன் பைத்தியம் முற்றிவிட்டதாக சிலர் கருத்து தெரிவித்துள்ள நிலையில் தனிப்பட்ட வாழ்க்கையை பணத்திற்காக விற்க தயாராகிவிட்டதாகவும் சிலர் விமர்சித்து வருகின்றனர்.